குறிப்பிட்டு வந்து காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தடுக்கிற முழு பொறுப்பு வந்து காவல்துறை கிட்ட இருக்கு தான் செய்யுது. ஆனால் அதை அதுக்கு முன்னதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி நிர்வாகங்களுடைய ஒத்துழைப்பு வந்து தேவை தானே. இங்கே இந்த மாதிரியான ஒரு போதை புழக்கம் இருக்குதுன்றதை வந்து அவங்க சொல்ல வந்து ஒரு அளவு தயங்கலாம். ஒரு கல்லூரி நிர்வாகத்தோட பெயர் கெட்டு போயிடும். ஒரு மாணவர் வந்து ஒரு போதைப் பொருள் எடுக்கிறாங்கன்னா பக்கத்தில் இருக்க மாணவருக்கு தெரியாமல் இருக்காது.
குறிப்பிட்ட பல்கலைக்கழகம், குறிப்பிட்ட கல்லூரியை சார்ந்தவர்கள் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு ஏதோ வராங்க, ஃபீஸை வாங்குகிறோம், வேறு வழியே இல்லை, சொல்லித்தான் ஆகணும். இதில் வந்து காவல்துறைக்கு எதிராக பேசலாம், ஆதரவாக பேசலாம் கிடையாது. கஞ்சா என்பது வந்து பல்வேறு வடிவங்களில் வந்து வருது, மாத்திரை வடிவங்களில் வருது, அதை தாண்டி ஏதோ இந்த சாக்லேட் வடிவத்தில் வருதுன்னு கேட்டால் இருக்குது. இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் நினச்சா முற்றிலுமாக ஒழிச்சிட முடியும். இப்போ நீங்கள் இது பதில் சொல்லுங்கள். இப்போ இந்த கல்லூரி இத்தனை கல்லூரின்னு போடுறான்ல, கல்லூரி பேரை போட சொல்லுங்கள். கஞ்சா கடத்தலர் கடத்தல்காரனே தூக்கி உள்ளே போட்டாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். யாருன்னு நினைக்கிறேன், யார்?
ரொம்ப திமுக ஜாஃபர் சாதிக்.
சவுக்கு சங்கர் சொல்கிறேன். உங்கள் பிள்ளைய நீங்கள் பொறுக்கியாக வளர்த்துருவீங்க, இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஒரு போலீஸ்காரன் உழைக்கணும் உன் பிள்ளைய திருத்துறதுக்கு. இது என்ன நியாயம்?
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த ஊடகவியலாளர் திரு cheguevara jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபா.
சார், பல விஷயங்கள் தமிழகத்துல போய் கொண்டிருக்கிறது. அரசியல் குறித்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில ஒரு பெரிய சம்பவம் சென்னையிலையும் கோவையிலையும் நடந்திருக்கு சார். கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அறைகள்ல இருந்து கஞ்சா பொட்டலம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பத்து கிலோ அப்படின்னு நினைக்கிறேன் சொல்றாங்க. அது என்னுடைய எண்ணிக்கை அளவு நமக்கு சரியா தெரியல. அது இல்லாம சோதனை செய்ததுல இருபத்தி ஓரு பேர் மேல, மாணவர்கள் மேலேயே வழக்கு பதிவு பண்ணி சொந்த பெயில்ல விட்டுருக்காங்க சென்னையில. பல இடங்கள்ல இப்ப கல்லூரி மாணவர்களை குறிவைத்து இந்த கஞ்சா அப்படிங்கிறது விற்கப்படுகிறதா சொல்லப்படுது சார். அந்த மாதிரி சூழல் இருக்கா சென்னையிலையும்?
இல்லை, இது ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயந்தான். கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே வந்து குறிப்பாக இன்னும் ஒரு ஒரு வருஷமாக வந்து அதிகமான இந்த கஞ்சான்ற அந்த வார்த்தை, அருவருப்பான வார்த்தைகள் வந்து போதைப்பொருள், கஞ்சா, இதெல்லாம் வெவ்வேறு வடிவங்களில் வந்து ஒரு மாத்திரையாகவோ அல்லது வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா நேரடியாக இருக்கும். இது வந்து போதைப் பொருட்கள் எல்லாம் அதை தாண்டி போதைப் பொருட்கள் வந்து மாத்திரை வடிவத்தில், சாக்லேட் வடிவத்தில் இப்படியான வந்து வரக்கூடியதாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து தமிழ்நாடு போலீஸை பொறுத்த வரைக்கும் கேட்டினா வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஒடு ஒடுக்கிடுவாங்க. அதாவது குறிப்பிட்ட பகுதியில் வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ஐசோலேஷன், அதாவது தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியில் வந்து ஒரு சின்ன ஒரு குழுவாக இருந்தால் வந்து ரொம்ப ரேரஸ்ட்டு ரேராக தான் அந்த கஞ்சா பழக்கம் உள்ளவங்க இருப்பாங்க.
கிடைக்கும்.
கல்லூரி மாணவர்கள்கிட்ட வந்து இது மாதிரி வந்ததில்லை. இதுக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு பத்தாண்டு காலத்துக்கு முன்னாடி கூட வந்து ஊசி வடிவத்தில் கூட வடிவத்தில் கூட வந்து போதைப் பொருட்கள் ஏற்றுக்கிற அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து வந்தது.
ம்
ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது வந்து அது முற்றிலுமாக தடுக்கப்பட்டது. இப்போ சமீபத்தில் வந்து கேட்டால் இந்த கஞ்சா என்பது பல்வேறு வடிவங்களில் வந்து அது வந்து மாணவர்கள்கிட்ட போகுதுன்றது வந்து மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அது குறிப்பாக வந்து இது மாதிரி இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து தனியார் கல்லூரியிலேருந்து வாய்ப்பே இருக்காது. குறிப்பிட்டு ஒரு அரசு கல்லூரியில் வந்து ஒரு கண்டிப்பு இல்லாத ஒரு இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற வந்து ஒரு கடந்த காலங்களில் விடுதிகளில் இருக்கும்.
கடந்த காலங்கள்ல அப்படி நடந்திருக்கு. ஓகே
இப்போ தனியார் கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற வந்து பார்த்திங்கன்னா வந்து தோண்ட தோண்ட அதிகமாக வந்து இது போன்ற போதைப் பொருட்கள் இருக்குன்னா அந்த கல்லூரி நிர்வாக நிர்வாகங்கள் என்ன தான் பண்ணிகிட்ருக்குறாங்க? ஏன்னா ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தினா வந்து ஒரு முந்தின நாள் பயன்படுத்தினான்னா கூட அடுத்த நாள் வந்து அவனுடைய செய்கைகள் வந்து காட்டி கொடுக்கும். அல்லது வந்து ஆசிரியர்கள் தெரியாமல் இருக்காது, மாணவர்கள் மூ மூலமாக கசியும். அப்போது வந்து கல்லூரி மாணவர்கள்கிட்ட இந்த மாதிரியான புழக்கம் இருக்குதுன்னு சொன்னால் அதை முதல்ல தடுக்க வேண்டிய கடமை வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி நிர்வாகங்களுக்கு தான் இருக்குது.
ஓகே. இல்ல கல்லூரி தாண்டி சார், கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் விடுதிகளா நிறைய அறை எடுத்துலாம் வெளியே தங்கி இருக்காங்க படிக்கக்கூடிய மாணவர்கள். சென்னையில பல கல்லூரிகள் இருக்கு, அங்கதான் சோதனை பண்ணியிருக்காங்க காவல்துறை.
கரெக்டு. ஆனால் இல்லை, அதுதான் அங்கே, அதாவது கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்ட். அங்கே வந்து நீங்கள் சோதனை நடத்தப்பட்டு நீங்கள் வந்து நீங்கள் கைப்பற்றினால் கூட அதை அதை எடுத்துட்டு அதை உட்கொள்ளக்கூடியவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்க தானே செய்யும். அப்போ கல்லூரி நிர்வாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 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 மெத்தனமாக இருக்குது. கல்லூரி நிர்வாகங்கள் வந்து டைட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தெரிய வரும்ல, இவன் இந்த ஒரு போதைப் பொருள் எடுத்தவன் வந்து அவனுடைய செய்கைகள் எப்படி இருக்குன்றது தெரிய வரும். ஒரு முந்தின நாள், அதாவது ஒரு கல்லூரிக்கு வர்றதுக்கு முன்னால் அவன் வந்து இரவு எடுத்திருந்தால் கூட அடுத்த நாள் வந்து செய்கை வந்து அவனுக்கு வந்து காட்டி கொடுக்கும்.
தனியா அந்த மாணவர்களை கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதும் சுலபமா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து தடுக்கிற முழு பொறுப்பு வந்து காவல்துறை கிட்ட இருக்கு தான் செய்யுது. ஆனால் அதை அதுக்கு முன்னதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி நிர்வாகங்களுடைய ஒத்துழைப்பு வந்து தேவை தானே. இங்கே இந்த மாதிரியான ஒரு போதை புழக்கம் இருக்குதுன்றதை வந்து அவங்க சொல்ல வந்து ஒரு வேளை தயங்கலாம், ஒரு வேளை கல்லூரி நிர்வாகத்தோட பெயர் கெட்டு போயிடும் அப்படின்றதுக்காக கூட வந்து தயங்கி இருக்கலாம். ஆனால் அது தவறுன்னு சொல்கிறேன்.
ஓகே
இங்கே வந்து ஒரு சமூகத்துக்கான ஒரு கேடு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி மாணவர்களே அவங்க எடுத்திருந்தால் கூட அது வந்து கண்டிப்பாக வந்து அது காவல்துறைக்கு தெரியப்படுத்தினா அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே இந்த பிரச்சனை இருக்குது, அல்லது ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது, வெளியில் வரணும்னா அது வெளியில் வந்தால் தான் தெரியும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு போதைக்கு இப்போ வந்து டாஸ்மாக் சரக்கு அடிச்சுட்டு ஒருத்தன் ரோட்டில் விழுந்து கிடக்கிறான்னு சொன்னால் அதை நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ண முடியும், அவனை அதாவது அப்புறப்படுத்த முடியும். ஆனால் அவன் வீட்டுக்குள்ளேயே ஒரு போதை மருந்தை பயன்படுத்தி படுத்துக்கிறான், அல்லது தாண்டி அவனுக்கு வந்து அடுத்தது கல்லூரிக்கு வரான். ஆனால் பொதுவில் வந்து பொதுமக்கள் கிட்ட எந்த இடையூறு இல்லை. ஆனால் அது ஆபத்து தான் பொதுமக்களுக்கு. போதைப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது வந்து ஆபத்து தான். ஆனால் வந்து அவன் வீட்டுக்குள்ளே இருக்கிறான் அல்லது கால் கல்லூரிக்கு போகிறான். இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு தெரியாமல் இருக்காதுன்ற நான்.
ஓகே
அப்போது இதை வந்து காவல் நிலையத்தோட வந்து கவனத்துக்கு எடுத்துகிட்டு வந்து கல்லூரி நிர்வாகம் இவ்வளோ காலம் வந்து எப்படி இவங்க விட்டாங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ மாணவர்கள் அதை பயன்படுத்துகிறாங்கன்னா ஒருத்தர்னா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ஓகே.
ஒரு மாணவர் வந்து ஒரு போதைப் பொருள் எடுக்கிறாங்கன்னா பக்கத்தில் இருக்க மாணவருக்கு தெரியாமல் இருக்காது.
அது குறிப்பிட்ட பல்கலைக்கழகம், குறிப்பிட்ட கல்லூரியை சார்ந்தவர்கள் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு ஏதோ வராங்க, ஃபீஸை வாங்குகிறோம், ஏதோ வந்து படிக்க வைக்கிறோம், அதில் வந்து எக்ஸாம் நடத்துகிறோம், அப்படி இல்லாமல் அந்த மாணவர்கிட்ட முழு கண்காணிக்கிற பொறுப்பு இவங்ககிட்ட தானே இருக்குது. இவங்க தான் அது க கவனித்து எடுத்துருக்கணும். இது ஒரு குற்றத்தை தாண்டி இப்போ போதைப் பொருள் எடுத்துட்டாலே இது போன்ற குற்றங்கள், அதாவது போதைப் பொருட்கள் பயன்படுத்துறவங்க அடுத்த குற்றத்துக்கு போவாங்க, போகாமலாம் இருக்க மாட்டாங்க. சமூகத்துக்கு கேடு தான், அக்கம் பக்கத்தில் குடியிருக்கிறவங்களுக்கு பிரச்சனை தான். ஆனால் இப்போதைக்கு அவன் ஆரம்ப காலத்தில் எப்படி இருப்பான், போதைப் பொருள் எடுத்துகிட்டு படுத்துருவான், அப்புறம் நேராக வந்து கல்லூரி கிளம்பி போயிடுவான், இப்படி தான் இருப்பான். ஆனால் அடுத்தடுத்த நிலை அப்போது வந்து பொதுமக்களுக்கும் அது அச்சுறுத்தல் தான். அப்போது இந்த இடத்துல வந்து கல்லூரி நிர்வாகங்கள் கவனக்குறைவாக இருந்திருக்கிறாங்க அல்லது அலட்சியமாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த ஃபீஸை வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடம் சொல்லிக் கொடுக்கணும், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அதை கவனிக்கணுமா இல்லையா? கண்டிப்பாக அருகில் உள்ள மாணவர்களுக்கு தெரியாமல் இருக்காது, அல்லது கல்லூரி நிர்வாகங்கள் தெரியாமல். அப்போது இவங்ககிட்ட வந்து அது மறைக்கப்படும் போது காவல் நிலையத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போகாமல் விட்டுருப்பாங்க. ஆனால் இது இவ்வளோ இவ்வளோ பெரிய ஒரு ஒரு புழக்கம், அந்த கஞ்சா புழக்கம் வந்து போதைப் பொருள் புழக்கம் இருக்குதுன்னா சம்மந்தம்.
இல்ல அந்த மாணவர்கள் அந்த மாணவர்கள் பயன் த மன்னிக்கணும் சார் இடையூறுக்கு.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த மாணவர்கள் பயன்படுத்தினது தவறு அப்படின்னு சொன்னாலும், அது கல்லூரி நிர்வாகம் கண்டறிஞ்சு சொல்லியிருக்கணும்னாலும், இது புழக்கம் எளிதா கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறது காவல்துறையினுடைய
இல்லை அது நிச்சயமாக அது இல்லை இல்லை அது கண்டிப்பாக வந்து இல்லை இல்லை அது இல்லை இல்லை அது கண்டிப்பாக வந்து அதில் எந்த இது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு விஷயம் நான் பார்க்குறேன். இதை வந்து நான் நேரடியாக இதை சொல்கிறதுக்கு எந்த தயக்கமும் இல்லை பிரபா. தணிக்கை என்பது காவல் நிலையத்தனி வந்து இப்போ சமீபத்தில் நான் பார்க்கக்கூடிய அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகள் அந்த பகுதியில் வந்து தணிக்கை செய்கிறாங்க இல்லையா, அந்த தணிக்கையிலேயே வந்து நான் வந்து நிறைய நான் சமீபத்தில் நான் பார்க்குறேன், அந்த தணிக்கையிலேயே வந்து குறைகள் இருக்குது நான் பார்க்குறேன். நான் பெரும்பாலும் நான் இதை வந்து தவிர்க்க வேறு வழியே இல்லை, சொல்லித்தான் ஆகணும். இதில் வந்து காவல்துறைக்கு எதிராக பேசணும் ஆதரவாக பேசணும்லாம் கிடையாது. நான் பெரும்பாலும் பார்க்குறேன் அந்த காவல்துறைகள் அந்த சிக்னலில் இருக்கிறவங்களும் சரி, அல்லது வந்து காவல் கண்காணிப்பில் இருக்கிறவங்க பெரும்பகுதி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கைபேசி அந்த இணைப்பிலேயே இருக்கிறாங்க. அந்த அதில் வந்து கைபேசியை பார்க்குற அந்த கவனத்தில் தான் இருக்கிறதுல சாலை வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கண்காணிப்பு என்பது குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு. அப்படியே இவங்க வந்து யாரை பிடிக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்மெட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் தான் இவங்க கவனம் இருக்கிற தவிர அதை பார்க்க வேண்டியதான், நான் இல்லைன்னு சொல்லலை. பெரும்பாலும் வந்து கேட்டால் வந்து ஹெல்மெட் போட்டிருக்கானா, ஹெல்மெட் போடலையா, அவனை ஓரமாக நிறுத்தி இப்படி தான் இருக்கே தவிர முழுமையான தணிக்கை என்பது வந்து இல்லை. ஒரு குறிப்பிட்ட பைக்கில் போகிறவங்க தான் வந்து கஞ்சா எடுத்துகிட்டு போகணும்னு கிடையாது, காரில் போகிறவங்களும் கொண்டு போகலாம். அப்போ கார்களுக்கு என்ன தணிக்கை இருக்குது? நீங்கள் மது அருந்தணும்னா வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ் வந்து நீங்கள் வந்து வந்து அதை பிடிக்கிறீங்க, நான் சிக்னலை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த கண்காணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக இல்லைன்னு சொல்கிறேன். ஒரு பகுதியில் நிச்சயமாக இல்லை.
போதைப் பொருள் தடுப்புல இருக்கணும்.
ஆ அதுதான். அப்போ அங்கே உளவுத்துறை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். உளவுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கஞ்சா புழக்கம் இருக்குன்னு சொன்னால் அது லிங்க் இருக்குன்ற நான். இப்போ ஒரு ஒருத்தர்கிட்ட கஞ்சா பிடிபடுதுன்னு சொன்னால் அந்த கஞ்சா பிடிபடுறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வாங்கணும், அவன் எங்கே இருக்கு, அவனுக்கு எங்கேருந்து கிடைக்குது, அவனுக்கு எங்கேருந்து கிடைக்குது, அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மாபியா இருக்கா, இப்படி லிங்க் பண்ணி கொண்டு போய் பிடிக்கிற அந்த ஆர்வம் வேணும் இல்லை. நம்ம சிக்னல் நின்றுட்டு ஹெல்மெட் போட்டுன்னு வரானா, ஹெல்மெட் போடாமல் வரானா, அதை பார்க்குறோம் நம்ம. அதை பார்த்துட்டு கேட்டால் முக்கியமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிடுது. இங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா we are not useless but useless அப்படின்வாங்க.
ஓகே.
அதை கேட்டால் இங்கே யாரும் திறமை இல்லாதவங்க இல்லை, அவங்க வந்து நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடல. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் திறமையானவங்க தான். ஆனால் அவங்களுடைய திறமை வந்து குறைவாக இங்கே வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பயன்படுத்தப்படுகிறது.
இல்லைன்னா வந்து அவங்களுடைய கவனங்கள் வந்து வேறு திசையில் போயிடுது.
இல்ல இது வந்து சார் வெறும் நம்ம போக்குவரத்து காவல்துறை மட்டும் சொல்லணுமா, இல்ல போதைப் பொருள் தடுப்பு பிரிவுனே ஒண்ணு தனியா இருக்குல்ல சார்?
இல்லை இரு இருக்குது. ஆனால் இருங்க, நீங்கள் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இருக்குது. ஆனால் இந்த காவல்துறை நீங்கள் வந்து ஒரு பகுதியோட சட்டம் ஒழுங்கு காவல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு லிங்க், அதாவது கேட்டால் நான் கேட்டால் இவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நடக்காது. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து அவங்களுடைய வேலையை செய்யணுன்றதுல நீங்கள் சொல்கிறீங்க, ரைட், கண்டிப்பாக. ஆனால் லோக்கல் போலீஸோட ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்களும் வந்து பண்ண முடியாது. இப்போ இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிப்பில் இருக்கிறவங்க வந்து காவல்துறை அதிகாரிகள் சார். அது எந்த காவல்துறை நீங்கள் எடுத்துங்க, டிராஃபிக் போலீஸ் கூட இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது, இன்னும் கூட இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இங்கே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறவங்க வந்து உழைப்பு, கடுமையான உழைப்பு இருக்குது. அதனால தான் நான் மறுபடியும் அந்த வார்த்தை நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டால் இங்கே யாரையும் குறைச்சி மதிப்பு இல்லை. We are not useless but use லெஸ்ன்றோம், லெஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? அது எதுக்குன்னு சொல்கிறோன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல அதிகாரிகள் வந்து திறமையான அதிகாரிகள் இருக்கிறாங்க. யாரை எங்கே போடணுன்றது கூட வந்து ஒரு வரைமுறை இல்லாமல் இருக்குது.
ஓகே
அது நம்ம பார்க்குறோம். நம்ம ரொம்ப திடகாத்திரமான ஒரு நபராக இருக்கிறாரு சார், அவரை கொண்டு வந்து டிராஃபிக் போலீஸாக போகிறத நம்ம பார்க்குறோம். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கக்கூடியவங்க இல்லை கிரைம் கண்டுபிடிக்கிறவங்க பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா ஃபிசிக்கலி ஃபிட்டு மாதிரி தெரியல. நம்ம ஏதோ கேலியோ கிண்டலோலாம் நம்ம பண்ணவே இல்லை.
ஓகே அந்த ஃபிட்னஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நம்ம பார்க்கணும்.
ப்ராக்டிக்கலான விஷயம் சொல்கிறேன். அப்போது இதை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிவார்ந்த நபர்கள், குற்றப்புலனாய்வில் வந்து திறமைசாலிகள், இவங்களெல்லாம் வந்து பணியமர்த்துதுன்னு ஒன்று இருக்குல்ல. இங்கெல்லாம் கூட சில குறைகள் இருக்கலாம்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே
இங்கே எல்லாரும் போலீஸ் தான், எல்லாரும் உழைக்கிறாங்க தான், யாருடைய உழைப்பும் நம்ம குறைச்சி மதிப்பிடவே இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல யாரை வந்து பணியமர்த்துதுன்னு ஒரு இருக்குல்ல, அதுதான் தலைமைக்குள்ள அந்த ஹெட்டுக்குள்ள அந்த இது.
இல்ல கடந்த காலங்கள்ல காட்டிலும் கடந்த காலங்கள்லயும் இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடத்துல இருந்தது சார்.
இல்லை ஒவ்வொரு காலத்துலையும் இது சவால் இருந்திருக்கு.
இவ்வளவு அதிகரிச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்?
தமிழ்நாட்டை அதுதான் அதுதான் தமிழ்நாடு காவல், இது கரெக்ட் நீங்கள் சொன்ன தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் சவால்கள் இருந்திருக்கு. கமிஷனர் ஸ்ரீபால், அந்த மோகன்தாஸ் அவங்கெல்லாம் டிஜிபி அந்த காலகட்டத்தில் பெரிய சவாலாக இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முகமூடி கொள்ளையர்கள், ஆந்திராவிலேருந்து முகமூடி கொள்ளையர் வந்துடுறாங்க சொல்லி முகமூடி கொள்ளை என்பது வந்து பெரிய சவாலாக இருந்துச்சு. அதை முற்றிலுமாக ஒழிச்சாங்க தமிழ்நாடு போலீஸ். எங்கேயுமே முகமூடி கொள்ளைன்றதே கிடையாது. அப்படி தினம் இப்போ நீங்கள் எப்படி பேப்பரில் வந்து நம்ம பார்க்குறோமோ அது மாதிரி தினம் பேப்பரில் முகமூடி கொள்ளையர்கள் பேப்பரில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல கொள்ளை, அந்த இடத்துல கொள்ளைன்னு சொல்லிட்டு அது ஒரு கால கட்டத்தில் வந்து தடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் ஃபினான்ஸோட அந்த மோசடிகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இந்த ஸ்கீமில் போட்டிங்கன்னா அவ்வளோ வந்துடும், அந்த ஸ்கீமில் போட்டாலும் சொல்லிட்டு அது ஒரு காலகட்டத்தில் இந்த ஸ்நேகம் ஃபைனான்ஸ், அந்த ஃபைனான்ஸ், இந்த ஃபைனான்ஸ், நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனி நிறைய ஈசல் மாதிரி வந்துச்சு.
ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொரு மாதிரி குற்றங்கள் நடக்கும்.
ஆமாம் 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 அது வந்து ஆமாம் அது வந்துச்சு. அது ஜெயலலிதா அவர்கள் பீரியடில் வந்துச்சு, கலைஞர் காலத்துலேயும் அந்த மாதிரி வந்து அதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் காணாமல் நிறைய புற்றீசல் மாதிரி ஃபைனான்ஸு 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 நிறைய அந்த மாதிரி.
சதுரங்க வேட்டை மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு.
அதுதான் சதுரங்க வேட்டையிலே தான் நிறைய அந்த மாதிரி வந்து அதெல்லாம் கட்டுப்படுத்துனது யார்? இதே போலீஸ் தான். ஒவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு குற்றங்கள் நடந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன். இதே போதைப் பொருள் கூட பத்தாண்டுகளுக்கு முன்னாடி ஊசி மூலமாக வந்து அபின்ற அந்த வார்த்தைலாம் இப்போ தான் நம்ம கேள்விப்படுறோம், சரிங்களா? அதெல்லாம் அந்த இப்போ இல்லை, அப்போவே கேள்விப்படுறோம்.
மெத்து அப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க, நிறைய சொல்றாங்க.
மெத்த எதோ இருக்குது. இப்போ வந்து என்ன கேட்டால் இந்த கஞ்சா என்பது வந்து பல்வேறு வடிவங்களில் வந்து வருது, மாத்திரை வடிவங்களில் வருது, அதை தாண்டி ஏதோ இந்த சாக்லேட் வடிவத்தில் வருதுன்னு கேட்டால் இருக்குது. இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் நினச்சா முற்றிலுமாக ஒழிச்சிட முடியும். அப்போது அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான வந்து பார்த்திங்கன்னா தலைமை தலைமை அதிகாரிகள் அடுத்தடுத்து யாரெல்லாம் எங்கெல்லாம் போஸ்ட் பண்ணுன்றது அந்த கரெக்டான அந்த இது பண்ணுன்னா இதெல்லாம் ஈஸியாக ஒழிச்சிடுவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சமூக விரோதிகள் கிட்ட இருந்து மாணவர்கள்கிட்ட போயிருக்குன்னா ஒரு சீரியஸான விஷயம். அப்படி இருக்கும்போது இதை வந்து கவனத்தில் எடுத்து இதை பண்ணணும். தமிழ்நாடு போலீஸ் நினச்சா இதை முடிக்க முடியும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கல்லூரிகளில் போய் இந்த மாதிரியான இருக்கிறதுக்குன்னா கல்லூரி நிர்வாகங்களுடைய அலட்சியம் தான்.
ஓகே.
அதாண்டி வந்து காவல் நிலையத்துக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள் அலட்சியம் வந்து இல்லையான்னு கேட்டால் நிச்சயமாக அவங்களும் அலட்சியமாக தான் இருந்திருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆரம்பத்தில் வரும்போது தடுத்துட்டா ஈஸி. இப்போ பாருங்களேன், எல்லாம் வந்து இந்த கல்லூரி அந்த கல்லூரி, இப்போ இவங்களுக்குள்ள லிங்க் இருக்கும். இப்போ இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுல. இப்போ இப்போ மாணவர்கள் என்பதால் எளிதில் வந்து வழக்கு பதிவு பண்ண முடியாது.
இப்போ மாணவர்கள்லேயே சில பேர் விற்க ஆரம்பிச்சிட்டான்.
ஒரு மாணவர்களை நீங்கள் பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆமாம், இப்போ மாணவர்களை பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் யாராக இருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவன் எவனோ வந்து அவனுக்கு பின்னாடி ஒரு எம்எல்ஏ இருப்பான், இல்லை அவனுக்கு மினிஸ்டர் இருப்பான், யாரோ ஒரு சொந்தக்காரன் சொந்தக்காரன் எவனோ ஒருத்தர் இருப்பான். யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபர் பின்னாடி இருப்பான். அப்படியே நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கள். இப்போ இந்த கல்லூரி இத்தனை கல்லூரின்னு போடுறான்ல, கல்லூரி பேரை போட சொல்லுங்கள். போடலாம்ல, காட்டாங்குளத்தூர் போட்டீங்க, எல்லாத்தையும் போட்டீங்க. அப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண்டையில் இருக்க கொண்டையை மட்டும் காட்ட மாட்டேன்றீங்க, ஏன்னா எல்லாம் காட்டுறீங்க.
கோயம்புத்தூர்ல சில பகுதிகளில் கல்லூரிகள்லாம் போட்டிருக்காங்க, ஆனா பேர் போடல.
இது இதில் என்ன, இதில் மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த கல்லூரி பேரை சொல்ல வேண்டியது தானே. இப்போ நீங்களே வந்து சொல்ல மறுக்கிறீங்கல்ல, இங்கே தான் பிரச்சனை. அப்போது இந்த மாதிரி கல்லூரி பேர்கள் மறைக்கிறதுனால தான் அவங்களுக்கு என்ன ஒரு தைரியம் இருக்குது. இப்போ வெளிப்படையாக தெரிஞ்சால் தான் அவங்க நிர்வாகத்துக்கு நமக்கு வந்து நம்மளுடைய பேர் கெட்டு போயிடும், கல்லூ காலேஜோட பேர் கெட்டு போயிடும். அப்போ இது மாதிரியான குற்றங்களை நம்ம தடுக்கணும், ஆரம்பத்தில் நம்ம இதை அனுமதிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இப்போ பேரும் மறைக்கும் போது அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்குது இல்லை, ஒரு பாதுகாப்பு. ஆ அப்போ நல்ல வேளை பேர் சொல்ல, அப்போ பேர் வெளியிட்டால் தான் நாளைக்கு இன்னொரு காலேஜுக்கு அந்த பயம் இருக்கும்.
ஓகே. இல்ல அரசும் பார்க்கணும்ல சார் இதை, நம்ம கல்லூரி நிர்வாகத்தை இந்த
என்ன பயம் இருக்கும்? இதுதான் இங்கே இதில் இது வந்து நான் என்ன சொல்கிறேனே, இது வந்து கடந்த ரெண்டு வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக அந்த கஞ்சா என்ற அந்த வார்த்தை, போதைப் பொருள் என்ற வார்த்தை வந்து பரவலாக வந்து வந்துகிட்டு இருக்குது. அது நம்ம பார்க்குறோம். அதுக்கான நடவடிக்கையும் தொடர்ச்சியாக இவங்க நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து மிகப்பெரிய கஞ்சா கடத்தலர் கடத்தல்காரனே தூக்கி உள்ளே போட்டாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் நம்ம திமுகல ஜாஃபர் சாதிக்.
யாருன்னு நினைக்கிறேன்? யார்? சவுக்கு சங்கர் சொல்கிறேன். அன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், நாளைக்கும் சொல்கிறேன், நாளைக்கு மறுநாளும் சொல்கிறேன். சவுக்கு சங்கர் மேலே எனக்கு நிறைய கருத்து வேற்றுமைகள் இருக்குது. அவர் பேசுனதில் எதுலையுமே எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆனால் அன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த கஞ்சா வழக்கு என்பது வந்து அது பொய் வழக்காகத்தான் இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை.
ஓகே.
அது வந்து நிச்சயமாக பொய் வழக்காக தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை எனக்கு. ஆனால் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கைது நடவடிக்கைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நம்ம உள்ளே நுழைய முடியாது. அது பொய் வழக்காக தான் இருக்கும் அப்படின்னு என்னுடைய நம்பிக்கை, சரிங்களா? அதை தாண்டி நம்ம அதை பற்றி நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நம்ம பேச முடியாது. அது வந்து சவுக்கு சங்கர் ஆதரவாக பேசுகிறேன், போலீஸுக்கு எதிராக பேசுகிறேன் அல்லது அப்படின்லாம் கிடையாது. என்னுடைய அனுமானம், என்னுடைய யூகம், பார்வைக்காக கஞ்சான்னு வரும்போது அந்த கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டவங்களும் நம்ம பேசுகிறோம்.
நம்முடைய பார்வைக்கு இது இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற
இப்போ ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் கேட்டால் வந்து அவர் விடுதலை ஆகலை, விசாரணையில் தானே இன்னும் இருக்கிறார். அப்போ அந்த அந்த ஜாபர் சாதிக்கை பிடிச்சதும் இந்த போலீஸ் தானே. அவர் நீங்கள் எடுத்துக்கணும். திமுகவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாலும் திமுக வந்து சொன்னோம்னா கட்சியில் ஒரு நிர்வாகியாகவே இருந்தாருன்றது கூட நமக்கு தகவல் இருக்குது. அந்த போலீஸையும் கைது பண்ணது வந்து இதே போலீஸ் தானே. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன் பிரபா, இங்கே இதை சொல்லியே தீரணும்னு கேட்டேன். நம்ம காலேஜை குறை சொல்கிறோம், காவல் நிலையத்தை குறை சொல்கிறோம், எல்லாத்தையும் நம்ம குறை சொல்கிறோம். பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க?
இல்லை, அடுத்த கேள்வி நான் அதை தான் உங்ககிட்ட கேட்கலான்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க.
கடைசியாக நான் முடிக்கிறேன். பெற்றோர்கள் பண்ணுறது நியாயமா? நான் கேட்குறேன். உங்கள் பிள்ளையை நீங்கள் பொறுக்கியாக வளர்த்துருவீங்க, இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஒரு போலீஸ்காரன் உழைக்கணும் உன் பிள்ளையை திருத்துறதுக்கு. இது என்ன நியாயம்? சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க, ரைட், ஓகே. அதை தாண்டி கடமைக்காக வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் பொறுக்கியாக உங்கள் பிள்ளைகளை வளர்த்துட்டீங்கன்னா வளர்ப்பீங்க. அதை திருத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யணும். வாத்தியார் சொல்லிக் கொடுக்குறத விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உன் பிள்ளை என்ன பழக்கத்தில் இருக்கிறான்றதை வந்து பார்த்தீங்கன்னா வாத்தியார் வந்து அந்த வேலையை விட்டு அதையும் பார்க்கணும். கல்லூரிகள் பொறுப்பை பேசிட்டோம், காவல் நிலையத்து பொறுப்பை பேசிட்டோம், பெற்றோர்களுக்கு என்ன இருக்குது?
காவல் நிலையத்தை பெற்றோர்களுக்கு பொறுப்பு இல்லை, அவங்க எங்கேயோ இருக்காங்களா சார், படிக்கட்டும்னு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க
அதுதான் ஆ இங்கே தான் இங்கே எங்கேயோ இருக்கு, அங்கே தான் சிக்கல். நீங்கள் எங்கே இருந்தாலும் கண்காணிப்புன்னு ஒன்று இருக்கணும்ல. தன் மகன் என்ன செய்கிறான்றது தெரியணும் தெரியணும்ல. யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், பிள்ளைகள் தவறு பண்ணாங்கன்னா நிச்சயமாக பெற்றோர்கள் தான் இங்கே குற்றவாளி. முதல் குற்றவாளி பெற்றோர்கள் தான். அது எந்த பெற்றோர்னா இருக்கட்டும். நீ பெரிய கோடி சொன்னா இருக்கலாம், அதுக்காக உன் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து எப்படி இருக்கான்னு சொல்லி கண்காணிக்காம விட்டீங்கன்னா அந்த வேலையை இன்னொருத்தர் செஞ்சுட்டு இருக்க முடியாது. பெற்றோர்கள் பொறுப்பு முழுக்க முழுக்க. அந்த பெற்றோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் இருக்கணும். தன் பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்க தான் கேரண்டி கொடுக்கணும். தான் பிள்ளை நல்லவன், சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த தீங்கும் இழை இழைக்காதவன், நல்லவன்றதை முடிவு பண்ண முதல்ல சர்டிஃபிகேட் யார் தரணும்?
பெற்றோர்கள்.
சொசைட்டியில் முதல்ல பெற்றோர்கள் தரணும்.
ஓகே,
இதே அவன் வேலைக்கு போய் சேர்ந்துட்டான், ஒரு இடத்துல போய் சேர்ந்துட்டான் கூட நீங்கள் சொல்லலாம். மா மாணவர் கிடையாது, ஒரு இளைஞன் வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறான், வேலை செய்து கெட்டு போயிட்டான், அது மாதிரி நம்ம சொல்லலாம். இங்கே கெட்டு போகிறதுக்கு நூறு வழி, ஆயிரம் லட்சம் வழி இருக்குது கெட்டு போகிறதுக்கு. இங்கே நல்லவனா வாழறது தான் சவால், கெட்டு போகிறதுக்கு லட்சம் வழி இருக்குது. இங்கே ரொம்ப கஷ்டமே என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே நல்லவனா வாழறது தான் கஷ்டமாக இருக்குது. சமூகம் அப்படி மாறிடுச்சு. நல்லவன்னா ஒரு மாதிரி குஷ்டரோகி பார்க்குற மாதிரி பார்க்குறான். எந்த பழக்கம் அவருக்கு இல்லைங்கன்னு கேட்டால் ரொம்ப என்ன சொன்னார், ரொம்ப வந்து குஷ்டரோகியை பார்க்குற மாதிரி தான் பார்க்குறான். அவருக்கு எந்த பழக்கம் இல்லைங்க, ஐயோ எதுவுமே இல்லையாங்க, பரிதாபமாக பார்க்குறான் நம்மளை. அப்படியே சமூகம் மாறிடுச்சுன்ற நான். இது அப்படியே இது இது நிலையாக நிற்காது. இதுக்கு பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா மாறும், மாறிக்கிட்டே இருக்கிறது தான் இங்கே.
இங்கே வந்து இந்த மாறுறதுக்கு தான் காலதாமதம் ஆகும், லேட் ஆகும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்.
நிறைய விஷயங்கள் மாணவர்கள் மத்தியில் இந்த கஞ்சா புழக்கம் அதிகரித்திருக்கிறது, மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காருல, இதுக்கு பெரிய பொறுப்பு கல்லூரி நிர்வாகம், காவல்துறை, இதெல்லாம் தாண்டி பெற்றோர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி சார்.
நன்றி பிரபா.
நன்றி சார்.